ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். லௌகீகத்தை அலௌகீகமாக மாற்றுவதற்கான யுக்திகள். பட்டியின் இன்றைய தினம் எத்தகைய தினமாகும்? இன்று சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகுவதற்கான தினமாகும். அவ்வாறு புரிந்து கொண்டு பாப்தாதாவை அழைத்திருக்கிறீர்களா? சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகுவதற்கு அனைவரும் தயாராக இருக்கிறீர்களா? அல்லது சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகிவிட்டீர்களா? யார் சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகியிருக்கிறீர்களோ இன்று அவர்களுக்கான விழா. இங்கு இருக்கும் அனைவருமே சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகிவிட்டீர்களா? சம்பூர்ண சமர்ப்பணம் ஆனவர்களுடைய திருஷ்டி எவ்வாறு இருக்கும்? சுத்தமான திருஷ்டி, சுத்தமான விருத்தி இருக்கும். ஆனால் எந்த யுக்தினால் விருத்தி திருஷ்டி சுத்தமாகிறது? ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா திருஷ்டி மற்றும் விருத்தியில் ஆன்மீக தன்மை வந்துடுது. அதாவது திருஷ்டி விருத்தி ஆன்மீகம் ஆகிவிடுது. உடலை பார்க்கறது கிடையாது. ஆகையினால திருஷ்டி சுத்தமான தூய திருஷ்டி ஆகிடுது. ஜட பொருளை கண்களால் காணவே இல்லை அப்படின்னா அதன் பக்கம் விருத்தியும் செல்லாது. திருஷ்டியும் செல்லலை அப்படின்னா விருத்தியும் செல்லாது. திருஷ்டி பார்க்கும் பொழுதே விருத்தியும் செல்லுது. ஆன்மீக திருஷ்டி அப்படின்னா தன்னையும் பிறரையும் ஆன்மா அப்படின்னு பார்க்கணும். சரீரத்தை பார்த்தாலும் பார்க்கக்கூடாது. அத்தகைய பயிற்சி தேவை. எப்படி ஒருவர் மிக ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன செஞ்சாலும் நடந்தாலும் சாப்பிட்டாலும் குடித்தாலும் எதுவரை வந்து சேர்ந்திருக்கிறோம், என்ன சாப்பிட்டோம் என்பது அவருக்கு தெரியாது. இவ்விதம் உடலை பார்த்தாலும் பார்க்காமல் ஆத்மாவை பார்ப்பதில்லையே. மும்மரமாக இருந்தீங்க அப்படின்னா பிறகு எவராவது உங்களிடம் இது எவ்வாறு இருந்தது அப்படின்னு கேட்டால் தெரியாது என்று பதிலளிக்கும் நிலை ஏற்பட்டுடும். ஆனால் உலகிய பொருளை கண்டாலும் அந்த உலகிய லௌகிக பொருளை அலௌகிகமாக மாற்றும் பொழுதே அந்த நிலை ஏற்படும். தனக்குள் பரிவர்த்தனை செய்வதற்காக லௌகிக பொருட்களை பார்த்தாலும் லௌகிக உறவினர்களை பார்த்தாலும் அவை அனைத்தையும் மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும். லௌகிகத்தில் அலௌகிக தன்மையின் நினைவை கொணர வேண்டும்.
லௌகிக உறவினர்களை பார்த்தாலும் இவர்களும் கூட பிரம்ம பாபாவின் குழந்தைகள், எனது இளைய சகோதரர் அப்படின்னு நினைங்க. அவர்களும் பிரம்மாவின் வம்சத்தினர். ஏன்னா பிரம்மா படைப்பவராக இருக்கிறார். ஆகையினால அவங்க பக்தர்களோ ஞானியோ அல்லது அஞ்ஞானியோ, ஆனால் அவர்களும் சகோதரர்கள் இல்லையா? ஆகவே லௌகிக உறவினர்களும் பிரம்மாவின் வம்சத்தினரே. அவர்கள் நெருக்கமான உறவினர்களானாலும் சரி அல்லது தூரத்து உறவினர்கள் ஆனாலும் சரி. இவ்விதமாக எந்த ஒரு லௌகிக பொருளை பார்த்தாலும், அலுவலகத்தில் பணிபுரிந்தாலும், தொழில் செய்தாலும், உணவு உட்கொண்டாலும், பார்த்தாலும், பேசினாலும் ஒவ்வொரு லௌகிக விஷயத்திலும் அலௌகிக தன்மையை கொணருங்கள். இந்த சரீரத்தினுடைய வேலைக்காக சென்று கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சரீரத்தினுடைய கால்கள் மூலம் லௌகிக காரியத்திற்காக சென்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் புத்தி மூலம் என்னுடைய அலௌகிக தேசத்தின் நன்மைக்கான காரியத்திற்காக சென்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைங்க. கால்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றன, ஆனால் புத்தி நினைவு யாத்திரை செய்து கொண்டிருக்கிறது. சரீரத்துக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கீங்க, ஆனால் அப்பொழுது ஆத்மாவுக்கு நினைவு என்ற உணவு அளியுங்கள். இந்த நினைவு கூட ஆத்மாவின் உணவு. எந்த நேரம் சரீரத்துக்கு உணவு அளிக்கிறீங்களோ அப்போ சரீரத்தின் கூடவே ஆத்மாவுக்கும் கூட சக்தியினுடைய நினைவினுடைய பலத்தை கொடுக்க வேண்டும். தன்னை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொன்றையும் லௌகிகத்திலிருந்து அலௌகிகமாக மாற்ற வேண்டும். இதன் மூலம் உலகத்தினர் இவர்கள் ஒரு விசேஷமான அலௌகிக ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. லௌகிகத்தில் இருந்த போதிலும் நாம் உலகத்தினரிடமிருந்து தனிப்பட்டவர்கள். தன்னை ஆன்மீக ரூபத்தில் தனிப்பட்டவராக புரிந்து கொள்ள வேண்டும். கடமையிலிருந்து விலகி பற்றற்று இருப்பது என்பது எளிதானது. இதன் மூலம் உலகத்தினரின் அன்புக்குரியவர்கள் ஆக மாட்டீங்க. எப்பொழுது சரீரத்தில் இருந்து தனிப்பட்டு ஆத்ம ரூபத்தில் காரியங்களை செய்வீங்களோ அப்பொழுதே உலகத்தினரின் அன்பிற்கு உரியவர்களாவீர்கள். ஆகையினால உலகத்தின் விஷயங்களில் இருந்து மட்டும் விடுபட்டவர் ஆகக்கூடாது. அதற்கு முன்னதாக தன்னுடைய சரீரத்திலிருந்து விடுபட்டவர், அதாவது பற்றற்றவராக ஆகணும். எப்பொழுது சரீரத்திலிருந்து பற்றற்றவர் ஆவீங்களோ அப்பொழுது அன்புக்குரியவராக ஆவீங்க. தன்னுடைய மனதிற்கு பிரியமானவராக, பிரபுவுக்கு பிரியமானவராக மற்றும் உலகத்தினருக்கும் பிரியமானவராக ஆவீங்க.
இப்பொழுது ஏன் மக்களுக்கு பிரியமானவர்களாக இல்லை? ஏன்னா தன்னுடைய சரீரத்தில் இருந்து பற்றற்றவராக ஆகலை. உறவினர்களிடமிருந்து மட்டும் பற்றற்றவர் ஆகுவதற்கு முயற்சி செய்கிறீங்க. ஆகவே அவங்க தன்னை என்ன மாற்றி இருக்கிறாங்க என்று புகார் செய்கிறாங்க. முதல்ல தேகத்தின் உணர்வுல இருந்து பற்றற்றவராக ஆகலை, ஆகையினாலேயே புகார் செய்கிறாங்க. முதல்ல தேகத்திலிருந்து பற்றற்றவர் ஆனீங்க அப்படின்னா புகார் செய்ய மாட்டாங்க. முன்பை விட அதிகமாக உலகத்தினருக்கு பிரியமானவர்களாக ஆகிடுவீங்க. சிலர் தன்னையும் பார்க்குறாங்க, வெளி விஷயங்களையும் பார்க்குறாங்க. விஷயங்களை முதல்ல மாற்றம் செய்கிறாங்க, முன்பே தன்னை மாற்றுறாங்க. ஆகையினால பிரபாவம் ஏற்படுறதில்லை. பிரபாவத்தை ஏற்படுத்துவதற்காக முதல்ல தன்னை மாற்றம் செய்யுங்க. திருஷ்டி, விருத்தி, நினைவு, செல்வம் மற்றும் நேரத்தை மாற்றுங்க. அப்பொழுதே உலகத்தினருக்கு பிரியமானவர்கள் ஆவீங்க. ஏன்னா சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகிவிட்டீங்க அப்படின்னா பிறகு என்ன செய்யணும்? பேச்சு, நடத்தை எவ்வாறு இருக்கணும் அப்படிங்கிறதை கூறிக்கொண்டு இருக்கிறாங்க. சம்பூர்ண சமர்ப்பணம் யார் செய்வித்தாங்க, யாருக்கு செய்வித்தாங்க, எவ்வளோ நேரத்தில் செய்வித்தாங்க அப்படிங்கிறத சாஸ்திரங்களில் உங்களுடைய நினைவு சின்னமாக சொல்கிறாங்க. நினைவு சின்னத்தின் நினைவு வருதா? அதாவது ஜனக மகாராஜாவினுடைய உதாரணம். அவரை குழந்தைகள் செய்வித்தார்கள், ஆனால் தந்தை செய்வித்ததாகவும் நினைவு சின்னம் இருக்குது. வாமன அவதாரம் பற்றி சொல்கிறாங்க. வாமனன் என்றால் சிறியவர் என்று அர்த்தம். யாருடைய ரூபம் அனைவரையும் விட சிறியது? ஆத்மா மற்றும் பரமாத்மாவினுடைய ரூபம். எனவே தந்தை வந்து பலவானான மாயா பலியிடமிருந்து மூன்று அடியில அனைத்தையும் பெற்றுவிட்டார். அதாவது சம்பூர்ண சமர்ப்பணம் ஆக்கிவிட்டார். நீங்களும் கூட சம்பூர்ண சமர்ப்பணம் செய்யணும். அதாவது மாயானுடைய பலம் அனைத்தையும் தியாகம் செய்யணும். மாயாவுக்கு பலியாகிடக்கூடாது, ஆனால் ஈஸ்வரிய சக்தியில் பலவான் ஆகணும். எப்படி அவங்க மூன்று அடி காண்பிக்கிறாங்க? சம்பூர்ண சமர்ப்பணம் செய்விக்கும் எந்த மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன? எண்ணம், சொல், செயலுக்காக என்ன படிப்பினை கிடைத்திருக்கிறது? ஒருவேளை அந்த மூன்று விஷயங்களை நினைவில் வச்சிங்க அப்படின்னா சம்பூர்ண சமர்ப்பணம் ஆயிடுவீங்க. அந்த மூன்று விஷயங்கள் எவை? ஒன்று, தேக சகிதம் அனைத்து சம்பந்தங்களினுடைய தியாகம் செய்வது. என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்க. இது மனதிற்கான விஷயம்.
வார்த்தைகளுக்காக என்ன போதனை கிடைச்சிருக்குது? ஒவ்வொரு நேரமும் முத்துக்கள் வெளிப்படணும். வாயிலிருந்து ரத்னம்தான் வெளிவர வேண்டும். ஒருவருக்கொருவர் ஞான ரத்தினங்களை தானமாக அளிக்க வேண்டுமே தவிர கல்லை அல்ல. மேலும் கர்மத்துக்காக என்ன செயல் நான் செய்கின்றேனோ என்னை பார்த்து அனைவரும் செய்வார்கள். இரண்டாவது, என்ன செய்வேனோ அதற்கு பலனை அடைவேன் என்பதையே நினைவில் கொள்ளுங்கள். இந்த இரு விஷயங்களும் நினைவில் இருப்பதனால செயலில் பலம் கிடைக்கிது. உங்கள் தொடர்பில் வர்றவங்களுக்கும் பலம் கிடைக்கிது. புரிந்ததா? எண்ணம், சொல், செயலுக்காக இந்த முக்கியமான விஷயங்களை நினைவில் வைத்திருந்தால் நீங்கள் செய்திருக்கும் சம்பூர்ண சமர்ப்பணத்தை அழிவற்றதாக ஆக்க முடியும். இங்கு சம்பூர்ண சமர்ப்பணத்தின் போதை ஏறி இருக்கிறது, அது பின்னர் குறைந்து விடுகிறது என்பது கூடாது. ஒருவேளை நாம் சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகியே விட்டோம் என்ற நினைவை உறுதியாக கொண்டிருந்தால் இந்த அழிவற்ற நினைவு உங்களை அழிவற்றவர் ஆக்கிடும். ஒருவேளை நீங்கள் சிறிது தடுமாறினால் பிறகு பிரச்சனை தடுமாற வைக்கும். உங்களுடைய தடுமாற்றம் மற்றும் பிரச்சனைகளை பார்த்து உலகத்தினரும் கூட வேடிக்கை பார்ப்பாங்க. பாப்தாதாவோ பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. நீங்கள் யாருடன் இணைந்திருப்பீங்க? துணைவர் பிடித்திருக்கும் விரலை விட்டுவிட்டால் என்ன செய்வீங்க? அனைவரும் தன்னுடைய துணையை தக்க வைத்து கொள்ளுங்கள். பாப்தாதாவோ ஏதாவது ஒரு ரூபத்தில் துணையாக இருப்பதற்கான, அதாவது விரலை பிடித்து கொள்வதற்கான முயற்சி செய்து கொண்டே இருக்கிறாங்க. இறுதி மூச்சு உள்ளவரை முயற்சி செய்கிறாங்க. மூச்சு நின்றுவிடும் தருவாயில் கூட உயிரளிக்கின்றார்கள். ஆனால் பிராணவாயு கொடுக்க விடாமல் குழாயையே எடுத்து போட்டுவிட்டால் என்ன செய்வார்கள்? ஒருவேளை பாப்தாதாவினுடைய சகயோகம் வேண்டும் அப்படின்னா, உண்மையில் சகயோகம் அப்படிங்கிறது யாசித்து பெறக்கூடியது கிடையாது. சகயோகம் சிநேகிக்கு இயல்பாகவே கிடைக்குது. நீங்கள் பாப்தாதாவினுடைய சிநேகியாக ஆகுங்கள். அப்போ சகயோகம் தானாகவே கிடைக்கும். கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. பக்தன் அப்படிங்கிற அந்த ரூபத்தில் அரைக்கல்பமாக கேட்டுக்கொண்டே இருந்தீங்க. இப்பொழுது குழந்தையான பிறகும் கூட கேட்டுக்கொண்டிருந்தால் பக்தன் மற்றும் குழந்தைகளுக்கு இடையில என்ன வித்தியாசம் இருக்குது? ஆனால் காரணம் என்ன அப்படின்னா, அஞ்ஞானியாக ஆகி சகயோகத்தை வேண்டுறீங்க. அதிகாரி, அதாவது உரிமையாளன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா பிறகு வேண்டுவதற்கான அவசியமே இல்லை. கடந்தது கடந்து விட்டது. கடந்தவைகளை பற்றி சிந்தனை செய்யாது கடந்த விஷயங்களிலிருந்து படிப்பினையை எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தில் எச்சரிக்கையுடன் இருங்க.
ஒருவேளை கடந்து முடிந்த விஷயங்களை பற்றி யோசித்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா இதுவும் ஒரு பிரச்சனையாக ஆகிவிடும். ஏற்கனவே பிரச்சனைகள் அதிகம் வருகின்றன, இதையும் ஒரு புதிய பிரச்சனையாக ஆக்கிவிடுறீங்க. கடந்தவற்றை மாற்றுவதற்காக அந்த ரூபத்திலேயே சிந்திங்க. இது ஏன், எப்படி நடந்தது, இப்பொழுது என்ன ஆகும், என்னால் தாண்ட முடியுமா முடியாதா, இவ்வாறு கேள்வி எழுப்பாதீங்க. கேள்விக்குறிக்கு பதிலாக முற்றுப்புள்ளி வைங்க. முற்றுப்புள்ளி வைத்தல் என்பது எளிது. கேள்விக்குறியை சிலரால் எழுத இயலும் அல்லது இயலாமலும் போகும். ஆனால் இங்கு கேள்வி எழுப்புவது அனைவருக்கும் வருது. புள்ளி வைத்து கொண்டே போனால் புள்ளி ரூபத்தை நினைக்க முடியும். அருங்காட்சியகத்திலோ அல்லது கண்காட்சியிலோ நீங்கள் புரிய வைத்த பிறகு என்ன செய்கிறீங்க? அருங்காட்சியகம் அல்லது கண்காட்சி பார்த்த பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய கைப்பிரதியை அனைவருக்கும் கொடுக்குறீங்க. இன்று பாப்தாதாவும் கேட்குறாங்க, நீங்கள் பட்டிக்கு பிறகு என்ன செய்ய போறீங்க? யஜ்யத்தின் காரியத்தை எவ்வாறு முன்னேற்றம் அடைய செய்வீங்க? தன்னுடைய முன்னேற்றத்திற்கான சாதனமாக என்ன செய்ய போறீங்க? தெய்வீக குணங்களை தாரணை செஞ்சு சிநேகி ஆகுவது ஆகிய இதையே எல்லாம் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் நடைமுறையில் என்ன செய்வீங்க? தன்னுடைய பாப்தாதாவினுடைய பரிவாரத்தினுடைய சிநேகியாக சகயோகியாக ஆகுவோம் அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதுவும் கூட எந்தெந்த விஷயங்கள்ல ஆகணும்? எண்ணம், சொல், செயலின் கூடவே உடல், மனம், பொருள் ஆகிய மூன்று ரூபத்திலும் தன்னை மாற்ற வேண்டும். உதவியாளர் மற்றும் நம்பிக்கைக்கு உரியவராக எப்பொழுது ஆவீர்களோ அப்பொழுது பாப்தாதா மற்றும் பரிவாரத்தினுடைய சிநேகியாக மற்றும் சகயோகியாக ஆக முடியும். சகயோகியாக இருப்பவர்களுடைய அடையாளம் என்ன? அவர்கள் பரிவாரம் மற்றும் பாப்தாதாவின் சிந்தனைகள் மற்றும் கர்மங்களில் ஒருவருக்கொருவர் நெருங்கி இருப்பார்கள். பிறருடைய கருத்துகளுக்கு இணங்கி நடப்பார்கள். ஆகவே கருத்து வேறுபாடு அழிந்துவிடும். ஒன்று உதவியாளர் மற்றும் நம்பிக்கைக்கு உரியவர் ஆவதற்கான வழியும் கூறப்பட்டது. இரண்டாவது விஷயம், யாரெல்லாம் சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகியிருக்கின்றீர்களோ அவர்கள் தன்னுடைய உடல், மனம், செல்வம் மற்றும் நேரம் ஆகிய நான்கு விஷயங்களை எங்கு ஈடுபடுத்த வேண்டும்? இல்லற மார்க்கத்தில் கவனம் கொடுக்க வேண்டியதும் அவசியமானதுதான். ஆனால் மேலே கூறப்பட்ட நான்கு விஷயங்களை நாம் யதார்த்தமான முறையில் பிரயோகம் செய்து கொண்டு இருக்கின்றோமா அப்படின்னு உங்களுடைய மனதில் சோதிச்சு பார்க்குறீங்களா?
சம்பூர்ண சமர்ப்பண ஆத்மா உடல், மனம், செல்வம் மற்றும் நேரத்தை எந்த அளவு பிரயோகம் செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற கணக்கை பாருங்க. எப்படி தன்னுடைய வீட்டில் வரவு செலவு கணக்கு வைக்கிறீங்க, அதே மாதிரி சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகியிருக்கிறவங்க இந்த கணக்கையும் பார்க்கணும். உடலை எங்கு எவ்வாறு ஈடுபடுத்தினேன், இதை சுருக்கமாக ஆனால் தெளிவாக எழுதணும். ஏன்னா விரிவாக இருந்தால் அதில் தெளிவு இருக்காது. ஆகையினால சுருக்கமாகவும் இருக்கணும் மற்றும் தெளிவாகவும் இருக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு சுருக்கமாக மற்றும் தெளிவாக எழுத இயலுமோ அவ்வளவு மனதினுடைய ஸ்திதியும் தெளிவாக இருக்கும். சங்கல்பத்தை சுருக்கிவிட்டால் சமாச்சாரமும் சுருங்கிடும். மேலும் முயற்சி தெளிவாக இருக்கும் பொழுது சமாச்சாரமும் தெளிவாக ஆகிவிடும். இதில் அனைத்து கணக்கு வழக்கும் அடங்கிவிடும். மூன்றாவது விஷயம் நினைவு கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, முயற்சியின் குறைபாட்டின் காரணத்தினால் உங்களுடைய எண்ணம், சொல், செயல் இதுவரை எத்தகையதாக இருந்தாலும் அதை புத்தியால் முற்றிலுமே மறந்து விடுங்கள். இப்பொழுது புதிய பிறவி எடுத்துவிட்டது போல் அவற்றை மறந்து விடுங்கள். முயற்சியின் பலகீனத்திற்கான விஷயங்கள் என்னவெல்லாம் இருக்கின்றனவோ அவை அனைத்தையும் இங்கே விட்டுவிட்டு செல்ல வேண்டும். பின்னர் பழைய சமஸ்காரங்களின் காரணத்தால் இவ்வாறு ஆகிவிட்டது என்று கடிதங்களில் எழுதி அனுப்பக்கூடாது. சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகிவிட்டீர்கள் அப்படின்னா தானமாக கொடுத்த பொருளை ஒருவேளை மீண்டும் கேட்டு திரும்ப பெற்றால் அதற்கான விளைவு என்ன ஆகும் அப்படின்னு சிந்திக்கணும். இதை நினைவில் வைத்திருந்தால் நான்கு விஷயங்களும் மாறிடும். வாயிலிருந்து ஒரு பொழுதும் அத்தகைய வார்த்தைகள் வெளிப்படக்கூடாது. பிரச்சனைகள் ஏன் வருகின்றன? ஏன்னா ஞானத்தின் சில கருத்துக்களை தலைகீழான ரூபத்தில் தனக்குள் தாரணை செய்திருக்கிறாங்க. ஏதாவது தவறு செய்துட்டு இன்னும் சம்பூர்ணம் ஆகவில்லையே, இன்னும் காலம் உள்ளது அல்லவா, முயற்சியாளராகத்தானே இருக்கின்றோம் அப்படின்னு சொல்வாங்க. முயற்சியாளருக்கும் தவறு செய்வதற்கு அனுமதி கிடையாது. ஆனால் தற்காலத்தில் முயற்சியாளர் என்றால் தவறுகள் மன்னிக்கப்படும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றனர். இவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள், ஆகவே நானும் இவ்வாறு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இப்படி கூறினால் ஞானிக்கு பதிலாக அஞ்ஞானி ஆகிவிட்டார்கள் என்று பொருள். இதை நினைவில் வைக்க வேண்டும். என்ன செயல் செய்வேனோ அதற்கான பலனை அடைவேன். நான் என்ன செய்வேனோ என்னை பார்த்து பிறரும் செய்வார்கள். அவர்களை பார்த்து நான் செய்யக்கூடாது, என்னை பார்த்து பிறரும் செய்யும்படியாக நான் செயல்களை செய்திட வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களை தலைகீழான ரூபத்தில் தாரணை செய்திடுறாங்க.
ஞானத்தை சரியாக பயன்படுத்துவதற்கு பதிலாக தலைகீழான ரூபத்தில் பயன்படுத்துவதால் முயற்சியில் பலகீனம் வருகின்றது. இவை முயற்சிக்கு புறம்பான விஷயங்கள். ஆனால் இதுவே முயற்சி செய்யும் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆகையினால இந்த ஞான கருத்துக்களை தன்னுடைய முயற்சியின் குறையை மறைப்பதற்கான சாதனமாக ஆக்கி வைத்திருக்கிறாங்க. இந்த சாதனங்களை அழித்து விடுங்கள். அப்பொழுது அனைத்து பிரச்சனைகளும் தானே முடிந்துவிடும். நான்கு சக்திகளை தாரணை செய்யணும். அனைத்துமே ஒரே ஈஸ்வரிய சக்தி தான். ஆனால் தெளிவுபடுத்துவதற்காக பிரித்து கூறப்படுகின்றன. ஒன்று புலனடக்கும் சக்தி, அதாவது சுருக்கிக் கொள்ளும் சக்தி. இரண்டாவது ஒருங்கிணைக்கும் சக்தி. மூன்றாவது சகித்து கொள்ளும் சக்தி. நான்காவது எதிர்கொள்ளும் சக்தி. ஆனால் யாரை எதிர்கொள்ள வேண்டும்? பாப்தாதா அல்லது தெய்வீக பரிவாரத்தை அல்ல, மாயாவின் சக்தியை எதிர்கொள்வதற்கான சக்தி. இந்த நான்கு சக்திகளை தாரணை செய்தால் சம்பூர்ண சமர்ப்பணத்தை அழிவற்றதாக, நிலையானதாக ஆக்கிவிட முடியும். ஒன்று சுருக்குங்கள், மற்றொன்று தேர்ந்தெடுங்கள் என்று கூறுகிறார்கள் இல்லையா? இதை செய்ய வேண்டும், இதை சிந்திக்க வேண்டும் என்று கூட எண்ண வேண்டாம். இவ்வாறு ஆக வேண்டும் என்பதும் வேண்டாம். சுருக்கி கொண்டே செல்லுங்கள். மேலும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சுருக்குங்கள். பத்து வார்த்தைகள் பேச வேண்டிய சூழ்நிலையில் அவற்றை சுருக்கி இரண்டு வார்த்தைகளில் ரகசியமாக கூறுங்கள். இவ்வாறு சுருக்கி கொண்டே வந்தால் முற்றிலும் குறைந்துவிடும். இத்தகைய முயற்சியை இந்த பட்டிக்கு பின்னர் செய்ய வேண்டும். மற்றொரு விஷயத்தையும் நினைவில் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், பாப்தாதா குழந்தைகளாகிய உங்கள் அனைவரையும் சிருஷ்டியின் முன்பு பிரத்யட்சம் செய்து விட்டார்கள். ஆகவே இப்பொழுது ஒவ்வொரு செயல் மூலமாகவும் ஒவ்வொரு விஷயத்தின் மூலமாகவும் பாப்தாதாவை அநேக ஆத்மாக்களின் முன்பு பிரத்யட்சம் செய்வது குழந்தைகளாகிய உங்களுடைய வேலையாகும். அது உங்களுடைய கடமையாகும். தன்னுடைய இந்த சார்ட்டையும் பாருங்கள். இதுவரை நாம் தந்தையின் செய்தியை கொடுத்திருக்கின்றோம். இருந்தாலும் அந்த செய்தினால் ஆத்மாக்களிடம் பாப்தாதாவின் அன்பு மற்றும் சம்பந்தத்தை பிரத்யட்சம் செய்திருக்கிறோமா? இல்லை. எனவே என்ன சேவை மீதம் இருக்கிறது? அரைக்குறை சேவை செய்யக்கூடாது. இப்பொழுது சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகியிருக்கிறீர்கள் என்றால் சேவையும் கூட சம்பூர்ணமாக செய்ய வேண்டும். ஆகையினால் ஒவ்வொருவரும் இன்று நான் எண்ணம், சொல், செயல் மூலம் எத்தனை ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு மற்றும் சம்பந்தத்தை எந்த அளவு பிரத்யட்சம் செய்திருக்கின்றேன் என்பதையும் சோதிக்க வேண்டும்.
செய்தியை கொடுப்பது மட்டும் சேவை அல்ல. செய்தியை கொடுப்பது என்றால் அவர்களை தன்னுடைய உறவினர் ஆக்குவது என்று அர்த்தம். தன்னுடைய உறவினர் ஆக்குவது என்றால் சிவவம்சி பிரம்மகுமார் அல்லது பிரம்மா குமாரியாக ஆக்குவது என்ற அர்த்தம். இது தன்னுடைய உறவினரை உருவாக்குவதாகும். எப்பொழுது அவர்களை சிநேகி ஆக்குவீர்களோ அப்பொழுதே தன்னுடைய உறவினர் ஆவார்கள். செய்தியை மட்டும் கொடுப்பது என்பது எறும்பை போன்று சிறிய சேவையாகும். ஆனால் இதுவோ பரந்த சேவையாகும். உலகத்தில் பாப்தாதா தன்னுடைய கடமையை எவ்வாறு மறைமுகமான வேஷத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பரப்புங்கள். அவர்களை இந்த அன்பு சம்பந்தத்தில் கொணருங்கள். அனைவருமே உங்களுடைய உறவினர்கள் தானே. ஆகையினால் உறவினர்களுக்கு தன்னுடைய உறவினுடைய நினைவை ஏற்படுத்துங்கள். பிரிந்து சென்ற ஆத்மாக்களை சிநேகியாக ஆக்குங்கள். இப்பொழுது மறைமுகமான ரூபத்தில் சேவை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரத்யட்ச ரூபத்தில் நடைபெறவில்லை. அருங்காட்சியகத்திற்கு வராங்க. இந்த பிரத்யட்ச ரூபம் ஒரு வகை இருந்தாலும் சேவையின் ரூபம் இப்பொழுது மறைமுகமாகவே இருக்கிறது. சேவையின் ரூபம் எப்பொழுது பிரத்யட்சம் ஆகுமோ அப்பொழுதே பிரத்யட்சம் ஏற்படும். சேவையை எவ்வாறு பெருக செய்வது என்பதற்கான புது புது திட்டங்களையும் உருவாக்குங்க. வார்த்தைகள் எவ்வாறு இருக்க வேண்டும்? சங்கோஜமின்றி விளம்பரப்படுத்துவதற்காக, செய்தியை கொடுப்பதற்காக செல்லுங்கள். கண்காட்சியும் செய்து கொண்டே செல்லுங்கள். ஆனால் பிறகு அவர்களுக்கு என்ன கூறுகிறீர்களோ அவற்றை நீங்களும் செய்யுங்கள். இப்பொழுது எத்தகைய நேரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது மற்றும் என்ன காரியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை உலகிற்கு எவ்வாறு தெரியப்படுத்துவது என்பதை பற்றி நீங்கள் தங்களுக்குள் கலந்து ஆலோசனை செய்யுங்கள். எவ்விதத்திலாவது செய்தி சென்று சேர வேண்டும். செய்தித்தாள் மூலமாக சேவை நடைபெற வேண்டும். ஆனால் அது இன்னும் நடைபெறவில்லை. ஒரு குழுவாக ஒருவரை ஒருவர் புரிந்து சகயோகி ஆகி எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையில் எல்லையற்ற ரூபத்தை உருவாக்க வேண்டும். இந்த குழுவில் எவ்வாறு பாப்தாதா விரும்புகின்றார்களோ அதே மாதிரி நாம் நூறு பர்சன்ட் செய்து காண்பிப்போம் என்ற இந்த ஊக்கம் அனைவரிடமும் வெளிப்படையான ரூபத்தில் இருக்கிறது. எவ்வாறு இது வெளிப்படையான ரூபத்தில் இருக்குதோ அதே மாதிரி அது பூர்த்தியாகிடும். அனைவருடைய மனதில் லௌகிக காரியத்திலிருந்து அனைவரும் முழுவதுமாக சமர்ப்பணம் ஆகிவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அந்த நாளும் அருகாமையிலேயே உள்ளது.
ஆனால் எப்பொழுது மனதால் அர்ப்பணம் ஆவீர்களோ அப்பொழுதே அந்த நாள் வரும். பிறகு லௌகீக கடமைகளை அர்ப்பணம் செய்வதில் அதிக நேரமாகாது. இந்த முறை மனதால் சமர்ப்பணமாகிவிடுங்கள். யாருடைய முடிவு சிறப்பானதாக பார்க்கப்படுமோ அதன் அனுசாரமாக எண் வழங்கப்படும். பட்டி நடக்குதோ இல்லையோ, ஆனால் மதுபனமே பட்டி தான். மதுபனத்துக்கு வந்து கொண்டே இருப்பீர்கள். மேலும் அமரர் ஆவதற்கான தன்னுடைய சான்றினை அளித்து கொண்டே இருப்பீர்கள். அனைத்தையும் விட உயர்ந்த சமர்ப்பணம் எண்ணங்களின் சமர்ப்பணம் செய்வதே. எந்த வீணான எண்ணமும் வரக்கூடாது. இந்த எண்ணங்களின் காரணத்தினால்தான் நேரம் மற்றும் சக்தி விரயமாகின்றது. எனவே சங்கல்பத்தினாலும் கூட சம்பூர்ண சமர்ப்பணமாக வேண்டும். மனதில் இருக்கும் உற்சாகத்தை இப்பொழுது நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.